கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே வாழ்த்துகிறேன். யாராவது ஒருவர் நமக்கு துணை நிற்கிறார்கள் என்று சொன்னாலே நாம் மிகப்பெரிய பலம் பெற்றவர்களாக உணர்வோம். ஆனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக துணை நிற்கிறேன் என்று சொன்னது மட்டுமல்ல, திருமறையிலே மிக அழகாக நம்மோடு பேசுகிறார். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆசீர்வாதத்தை கவனியுங்கள். வலதுகையை பிடித்து கொள்கிறார், பயப்படாதே என்று சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தனித்து விடப்பட்டவர்களைப் போல யோசித்துக் கொண்டிருக்கிறோமா? நம்முடைய தேவைகளுக்கு உதவிகளுக்கு ஒருவரும் இல்லையே என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா? கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் துணை நிற்கிறேன், வலதுகையை பிடித்து பயப்படாதே என்று சொல்லுகிறேன் என்கிறார். கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.